ஊழலின் சின்னமாக கோவையில் பல அரசியல்வாதிகள் இருக்கின்றனர். அதை உடைக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருப்பவர்கள் யாரோ அவர்கள்தான் ஊழலின் சின்னம். அதிமுக தான் பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கின்றது என மக்கள் நீதி மய்யம் அமைப்பின் துணைத் தலைவரும் அக்கட்சியின் சிங்காநல்லூர் வேட்பாளருமான மகேந்திரன் கோவை விமான நிலையத்தில் பேட்டி. கோவை விமான நிலையத்தில் மக்கள் நீதி மய்யம் அமைப்பின் துணைத் தலைவரும் அக்கட்சியின் சிங்காநல்லூர் வேட்பாளருமான மகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், கோவை தெற்கு தொகுதியில் கமலஹாசன் போட்டியிடுகின்றார். பிரச்சாரத்தை துவங்க ஆர்வமாக இருக்கின்றோம். மக்கள் நீதி மய்யத்தின் கோட்டையாக மேற்கு மண்டலம் மாற்றப்படும். கோவை மக்கள் பல மாற்றத்தின் முன்னோடியாக இருப்பவர்கள். அரசின் உதவி இல்லாமல் பல நல்ல காரியங்களை கோவை மக்கள் செய்துள்ளனர். pollachi சம்பவம் போல பல இடங்களில் நடைபெற்றுள்ளது. வளர்ச்சிக்கான உதவி இல்லாமல் வளர்ந்த நகரம் கோவை என்பதால் இங்கு போட்டியிடுமாறு கமலை கேட்டுக்கொண்டோம். நடந்த மக்களவைத் தேர்தலில் மக்கள் ஆதரவு கொடுத்த பல தொகுதிகளில் இதுவும் ஒன்று. மக்கள் இந்த மாற்றத்திற்கு உதவுவால் கோவை மாவட்டத்தில் பல தொகுதிகளில் மக்கள் நீதி மய்யத்திற்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. கரைப்பட்ட கையுடன் கை கோர்க்க மாட்டோம். மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம். ஊழலின் சின்னமாக கோவையில் பல அரசியல்வாதிகள் இருக்கின்றனர். அதை உடைக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. கடந்த பத்து ஆண்டுகளாக அர அரசியலில் ஆட்சியில் இருப்பவர்கள் யாரோ அவர்கள்தான் ஊழலின் சின்னம். அதிமுக தான் பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கின்றது. வேட்புமனு தாக்கல் தேதி முடிவு செய்யவில்லை. வரும் புதன்கிழமைக்குள் ஏதோ ஒரு நாள் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் என தெரிவித்தார்.
இன்னைக்கு முதலாவதாக கோவை சிங்கநல்லூர் தொகுதியில் எங்களது வேட்பாளராக அறிவித்த நம்மவர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் எனது பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவைக்கு அதை விட இதை விட மிக முக்கியமாக எங்களது தலைவர் அவர்கள் இந்த தொகுதியில் கோவை தெற்கு தொகுதியில் நிற்கப் போகிறாருங்கிறது எங்களை அனைவருக்குமே பெரும் மகிழ்ச்சியில் இருக்கின்றோம். ஆதலால் இருக்கக்கூடிய தொகுதிகள் அனைத்தும் ஜெயிச்சு காட்டுவோம் என்கிற உறுதியுடன் எங்கள் தலைவருக்கு சொல்லிக்கொண்டு இங்கே வந்திருக்கின்றோம். பிரச்சாரத்தை ஆரம்பிக்க எல்லோரும் மிகவும் ஆர்வலாக இருக்கின்றோம். கேள்விகள் திருப்பி சொல்லுங்க. இன்றைக்கு இங்கே கோவை சிங்கநல்லூர் தொகுதிக்கு ஒரு வேட்பாளராக வேட்பாளராக அறிவித்த எங்கள் தலைவர் அவர்களுக்கு மிக்க நன்றியை இங்கிருக்கும் அனைவரும் சார்பில் கூறிக்கொண்டு, அதை விட ஒரு பெரும் மகிழ்ச்சியாக தலைவர் அவர்கள் இங்கே கோவை தெற்கில் நம்ம கோவை மாவட்ட தெற்கு தொகுதியில் நிற்பார் நிற்கிறார் பெரும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றோம். இங்கே இந்த இரண்டு தொகுதிகள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளும் இந்த மண்டலத்தில் உள்ள வெற்றி வாய்ப்பு கொடுத்ததற்கு அனைத்து வேட்பாளர் சார்பில் அவருக்கு த அவருக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, இதை மக்கள் நீதி மையத்தின் மேற்கு மண்டலத்தை மக்கள் நீதி மையத்தின் கோட்டையாக மாற்றி காமிப்போம் என்று ஒரு உறுதியும் நாங்கள் அனைவரும் இருக்கின்றோம்.
அவர்கள் வந்து பல தொகுதிகள், மக்கள் நீதி மய்யத்தின் அனைத்து எங்களோட தொகுதிகளும் எல்லாரும் ஆசைப்படுவது நியாயமானது ஒரு ஆசைதான். ஆனால் நிச்சயமாக கோவையில் ஒரு முன்னோடியாக இருந்திருக்கிறது. கோவை மக்களுடைய தன்மை என்னவென்றால் ஒரு மாற்றத்துக்கு முன்னோடியாக இருந்திருக்கின்றார்கள். அரசாங்கத்தில் வரும் பல எந்த விதமான உதவி இல்லாமல் இங்கே என்டர்பிரினர்ஸுங்கிறது கோவை பேர் போன ஒரு ஒரு மாவட்டம். அதே போல் அந்த மாற்றத்தை ஒரு அந்த மாற்றத்துக்கு ஒரு ஃப்ரண்ட் ரன்னராக இருப்பார் என்ற ஒரு கோரிக்கையை தலைவரிடம் வைத்தோம்.
ஏன்னா குறிப்பா குறிப்பா pollachi சம்பவத்தை அதிகமா கண்டிச்ச ஒரு தலைவர்.
அதை ஏற்றுக்கொண்டு அவர் இங்கே வந்து வந்தார்.
அப்படி இருக்கும்போது pollachiயில நிக்காம covai தெற்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது சம்பவம் pollachi சம்பவம் போல வேற எங்கெங்கேயோ சம்பவங்கள் நடந்திருக்கு. அனைத்துக்கும் மிகவும் கண்ணி கண் கடினமாக நாங்கள் கூறியிருக்கிறோம். அது போக இங்கே வந்து வளர்ச்சி வந்து வரவேண்டிய ஒரு அரசாங்கம் எந்த விதமான உதவி இல்லாமையே வளர்ந்த நகரம் கோவை. அதுக்கு அதோட பொட்டென்ஷியல் எங்கேயோ இருக்குதுங்கிற நம்ம எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவர் வந்து இங்கே வாங்கன்னு சொன்னோம், அதை ஏற்று வந்திருக்கிறார் கோவைக்கு.
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு ஆக்சுவலாக மக்கள் நீதி மய்யம் அதிக ஓட்டு வந்துட்டு கோவையில் கிடைச்சிருக்கு. கமலஹாசன்
மக்கள் ஆதரவு கொடுத்தது அதிகமாக கொடுத்த பல தொகுதிகள், இந்த ஒன்று மட்டுமல்ல, ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில் பதினைஞ்சு, பதினாறு, பதினாலு, பதிமூணுங்கிற அந்த அளவுக்கு ஆதரவு கிடைச்சது. ஒரு முப்பது தொகுதிகள் இருக்குன்னு நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா. ஆனால் இங்கே வந்து அது இல்லாமல் எங்களுடைய கட்டமைப்பும் நாம் காமித்திருக்கிறோம். பல விதமான காரணங்களுக்கு முக்கியமாக மக்கள் இந்த மாற்றத்துக்கு ஆதரவு தமிழ்நாடு எங்கும் கொடுத்து கொடுப்பார்கள். அதுக்கு முன்னோடியாக கோவை இருக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இங்கே வந்தோம்.
சார், சிங்கநல்லூர் தொகுதியில உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
எங்கேங்க?
சிங்கநல்லூர் தொகுதியில போட்டியிடுறப்போ உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நிச்சயமாக சிங்கநல்லூர் மட்டுமல்ல, கோவை தெற்கு தலைவருக்கு சிங்கநல்லூர், கோவை வடக்கு பல தொகுதியில் வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. இங்கே இருக்கிற நீங்கள் பழைய ஓட் ஷேர் பார்த்தீங்கன்னா, இங்கே மக்களுடைய ஆதரவு இருக்கிறத பார்த்தீங்கன்னா, கட்டமைப்பு பார்த்தோன்னா அனைத்து தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பு இருக்கிறதாக நாங்கள் நம்புகிறோம்.
சார், சின்ன சின்ன தொகுதிகளுக்கும் அதிக அளவிலான தொகுதிகள் கொடுக்கப்படுதுன்னு ஒரு விமர்சனம் இருக்கு மக்கள் நீதி மய்யம்ல. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாங்கள் சொல்றது கரைப்பட்ட கையுடன் கைகோர்க்க மாட்டோம். மற்றவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல எந்த விதமான தப்பு இல்லை, அவங்க வரவேற்கின்றோம். அதாவது அவங்க நிற்க போகிற சின்னம் எதாக இருந்தாலும் மக்கள் நீதி மய்யத்தின் ஆதரவுடன் வந்திருக்கிறாங்கனால அவங்களுக்கும் எங்களால் ஆதரவு கிடைக்கும் நம்புகிறோம்.
கட்சியினோட தலைவரும் துணைத் தலைவரும் ஒரே மாவட்டத்துல வந்து போட்டிடுறீங்க.
என்னங்க சார்
கட்சியினோட தலைவரும் துணைத் தலைவரும் ஒரே
கூப்பிடுவோம் இல்லையா? மக்கள் தற்சமயம் என்ன தேதி முடிவு பண்ணல, ஞாயிற்றுக்கிழமை பண்ண முடியாது, திங்கட்கிழமை அல்லது திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாள் ஏதோ ஒரு நாளாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதே தேதியில பண்றாருங்களா? அவரும் அதே தேதியில தான் பண்றாரு.
அதைத்தான் சொல்றேன். நாங்கள் ரெண்டு பேரும் பண்ற தேதி வந்து வரக்கூடிய திங்கள் செவ்வாய் புதன் ஏதோ ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை பண்ண முடியாத நாள், நாளைக்கு டைம் இருக்காதுங்கிறனால அது உங்களுக்கு தெரிவிக்கிற இப்போ வராது. அதனால தான் அதனால தான் நன்றி, வணக்கம். சின்னமாக பல இங்கே பல அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களோ அதை உடைத்து காமிக்க வேண்டியதும் ஒரு நோக்கம்தான். பல நோக்கத்தில் அதுவும் ஒன்றுதான்.
ஓகே, தேமுதிக வந்து இப்போ உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? ஏன் வெளியே அப்போ இதாகல?
இல்லை இல்லை, பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்தவும் இல்லை, எந்த விதமும் இல்லை. அவங்களாக அவங்க சில டைம் ஒவ்வொரு கட்சியினர் வந்து அவங்களுடைய விளம்பரத்துக்கோசரம் சொல்லிக்குவாங்க, எங்களை கூப்பிட்டாங்க எங்களை கூப்பிட்டாங்கன்னு சொல்வது சகஜம். இதை என்ன சொல்லுவாங்க, அரசியல் சகஜங்கிற போல. அது நாங்கள் வந்து யார் வந்தாங்க வரலைங்க சொல்கிற பழக்கம் எங்கிட்ட இல்லை. வர்றவங்கள பேச்சுவார்த்தை நடத்துறது சகஜமானது. நிச்சயமான இது நடக்கவில்லை.
சார், ஊழலின் சின்னமான்னு சொல்றீங்க, அது யார் ஆளுங்கட்சியை குறிப்பிட்டு சொல்றீங்களா, யாரை சொல்றீங்க?
இப்போ ஊழலின் சின்னம்ங்கிறது இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது இப்போ பத்து வருஷத்துல வந்து இருக்கக்கூடிய கட்சியில் யார் ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறாங்கிறத நம்ம சொல்லணும். அதுக்கு முன்னாடி ஊழல் செஞ்சவங்க என்னங்கிற பட்டியல் இருந்தாலும் தற்சமயம் ஊழல் செய்கிறவங்க பற்றி தான் நம்ம பேசணும்.
அதிமுக தான் சொல்றீங்க,
என்னங்க,
இல்ல அதிமுக
அதிமுக தான் சொல்றீங்க.
இப்போ தற்சமயம் ஆட்சியில் இருப்பது அதிமுக தானே, அப்போ அவங்க தான்.
ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸ் மீதும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனா காங்கிரஸ் ஆதரிக்க தயார்னு சொல்லி.
அதான் நீங்க ஐம்பது வருஷமாகன்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது ஊழல் இந்த மாற்றம் வேணுங்கிற அஞ்சு வருஷம் நடந்த தப்புக்கோ பத்து வருஷம் நடந்த தப்புக்கு இந்த மாற்றம் தமிழ்நாடு மக்கள் விருப்பப்படல. இந்த மக்கள் வந்து பல டிகேட்ஸ் முப்பது வருஷமா நடந்து கொண்டு இருக்கிறதுனா யார் யாரெல்லாம் ஆட்சியில் இருக்கிறவங்க அனைவரும் தானே குறிப்பிடுறோம். ஸோ அவங்க அனைவரும் தான். ஆனால் முன்னோடியாக இருக்கிற யார் இன்னைக்கு நான் நடத்திட்டு இருக்கிறாங்களோ அவங்க பேர் தானே மேல் பட்டியல நம்பர் ஒன்னா வரும். சரி, எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.